Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் குழம்பும் அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான மீன் குழம்பு பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம விறகடுப்பில் தாங்க செய்ய போகிறோம். பொதுவாக சிக்கன் குழம்பு அப்படின்னா அதிகமாக நாங்கள் வந்து விறகடுப்பில் தான் செய்வோம். ஏன்னா அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. இதுவே நீங்கள் கேஸில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சீக்கிரமாக வெந்து வந்துடும். கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும் விசில் வந்துச்சுன்னா. ஆனால் எங்களுக்கு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிடிக்கிறதில்ல. அதனால் வந்துட்டு நாங்கள் எப்போவுமே பொதுவாக சிக்கன் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னாவே நான் வந்து சிக்கன், அது நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னா இந்த மாதிரி விறகடுப்பில் செய்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி விறகடுப்பில் தாங்க செய்வோம். இப்போ ரெண்டு கிலோ சிக்கனுக்கு இந்த மாதிரி முக்கால் கிலோ சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, காரத்துக்காக அஞ்சு வரமிளகா, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் செய்கிறோங்க. இதுவே ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இப்போ வந்துட்டு தேங்காய் வந்து நான் கடைசியாலாம் அரைச்சி ஊற்ற மாட்டேங்க. இந்த வெங்காயத்துலேயே சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்குவோம். ஒரு ஒருத்தர் வந்துட்டு தேங்காய் கடலையெல்லாம் வந்துட்டு கடைசியாக அரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் நாங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி வறுத்துட்டு அப்புறம் அரைச்சிட்டு சேர்த்துக்குவோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து என்னோடய வேலையை பாதி கம்மியாக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மிளகாத்தூள் எல்லா குழம்பு வகைக்கும் போடலாம். சைவம், அசைவம், கறி குழம்பு, புளிக்குழம்பு, மீன் குழம்பு அப்படின்னு எல்லா குழம்புக்குமே போடலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதி வேலையை இந்த மிளகாத்தூள் தாங்க குறைக்கும். பொரியல் வகை, காய் வகை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா உதவியாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுத்ததாக நம்ம நாட்டுக்கோழி வந்து குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு போசி எடுத்துகிட்டு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு கொஞ்சம் கடலெண்ணெய் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்திங்க அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நாங்கள் சிக்கன் எப்போவுமே வந்துட்டு கடையிலெல்லாம் எடுக்க மாட்டோங்க. நாட்டுக்கோழி வந்து எங்களுதே இருக்கும். அதனால எங்கள் வீட்லேயே வந்துட்டு பிடிச்சிக்குவாங்க. எப்போவுமே வந்து நாங்கள் நாட்டுக்கோழி வந்து இது வரைக்குமே கடையில் எடுத்ததில்லை. மட்டன் அப்படின்னா வந்துட்டு கடையில் எடுத்துருக்குறோம். ஆனால் சிக்கன் வந்து நாங்கள் எங்கள் வீட்லேயே இருக்குது. இந்த சமையல் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிற மாதிரிங்க. எங்கள் அத்தை, நான், அப்புறம் ஊர்லேருந்து எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து செய்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இப்போ நாட்டுக்கோழியோட சின்ன சின்ன முட்டையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. அது இப்போவே சேர்த்திங்க அப்படின்னா உடஞ்சி வந்துடும். கடைசியாக சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் செய்கிற சிக்கன் வந்து ரெண்டு கிலோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய கோழியெல்லாம் இருக்குங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதெல்லாம் காட்டுறேன். நிறைய சேவல், கலர் கலராக கருப்பு கலர், வெள்ளை கலர் கோழிகள், அந்த மாதிரி நிறைய நாட்டுக்கோழியெல்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இது வந்து நல்லா ஒரு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். அதுவே தண்ணி விட்டு வருங்க. இப்போ நம்ம முன்னாடியே ஏற்கனவே வறுத்து வச்சோம்ல வெங்காயம், அதெல்லாம் வந்து ஆறுனதுக்கப்புறமா நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு இது போல் தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக வச்சுக்கலாங்க. அது வந்து நம்ம கடைசியாக வந்து சிக்கனெல்லாம் வறுக்கிறதுக்காக தேவைப்படும். அதனால் வந்துட்டு அது கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு இப்போ நம்ம வேகிறது அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அரை வேக்காடு அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் இந்த மசாலாவெல்லாம் சேர்க்குறோம். இருந்தாலும் வந்து நீங்கள் கூடுதலாக தண்ணி சேர்க்கணுங்க. நாட்டுக்கோழி வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதுவும் வந்து நீங்கள் இந்த மாதிரி விறகடுப்பில் வச்சு வேக வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கமாக ஆகுங்க. அட்லீஸ்ட் ஒரு முக்கால் மணி நேரமாவது ஆகும். அப்போ தான் வந்து அது நல்லா கொதிச்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த குட்டி குட்டி முட்டைகளெல்லாம் இதுலேயே சேர்த்துட்டு அது பொறுமையாக வேகிறத அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரும்போது தான் வந்துட்டு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி குழம்பு வைப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து தண்ணியாட்டம் இருந்தால் மட்டும்தாங்க பிடிக்கும். ஒரு ஒருத்தர் வந்து குழம்பு வந்து நல்லா கிரேவி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஓரளவு தண்ணியாட்டம் இருந்தால் தாங்க பிடிக்கும். இப்போ நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, காரத்துக்காக வரமிளகாய், கொஞ்சமாக தேங்காய், கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம இப்போ எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த விறகடுப்புலையே பக்கத்தில் ஒரு அடுப்பு சும்மா தாங்க இருக்குது. அதனால் வந்துட்டு அந்த அடுப்புலையே மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வைக்கிற மீன் குழம்பு கிட்டத்தட்ட அஞ்சாறு பேர்த்துக்கு ஆகுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருக்கணும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சோ, ஒரு ஒருத்தர் ஆயில் கூட கம்மியாக சாப்பிடுவீங்க. நான் கடலெண்ணெய் தாங்க சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. வெந்தயத்தோட அளவு இவ்வளோதாங்க இருக்கணும், இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதாவது கால் டீஸ்பூனுக்கு இருக்கணும். கடுகு, வெந்தயம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இப்போ கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை இருக்கிறதுனால கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து எங்கள் வீட்டு ஸ்டைல் மீன் குழம்புங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதிரி வைப்பீங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். இருந்தாலும் இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சோம்ல, அது கூடவே ஒரு லெமன் சைஸ் அளவு புளியும் கரைச்சிட்டு அதுலேயே சேர்த்துருக்குறேன். இப்போ அந்த தக்காளி வெங்காயமெல்லாம் அரைச்சதுலேயே வந்து நம்ம புளி தண்ணியும் சேர்த்துருக்குறேங்க. புளித்தண்ணியோட அளவு அப்படின்னா வந்து ஒரு நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு கரைச்சிட்டு அதுலேயே சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரையெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணியும் அதில் சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு மல்லித்தூள் நம்ம ஏற்கனவே வந்துட்டு நான் இந்த நாட்டுக்கோழிக்கே வந்து ஒரு ம மல்லித்தூள் காமிச்சேன்ல, வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், அதை தான் இதில் சேர்த்துருக்குறேங்க. இப்போ அந்த மல்லித்தூளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடைசியாக கூட டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து சுண்டி வரணுங்க. பத்து நிமிஷம் போல் நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு மீன் துண்டுகளாக சேர்த்துக்கலாங்க. எல்லா மீனையும் சேர்த்ததுக்கப்புறமா அதிக நேரம் நீங்கள் வேக வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி போட்டும் நல்லா கிளறி விடக்கூடாதுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நீக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை மல்லி இலையெல்லாம் தூவிட்டு இறக்கிடலாம். மீன் குழம்பு வந்து செஞ்சது உடனே சாப்பிடக்கூடாதுங்க. செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து நம்ம நாட்டுக்கோழி வெந்துட்டுருக்குது இல்லையா, இது வந்துட்டு குழம்பு தனியாக, அந்த வந்து அதனுடைய சிக்கன் தனியாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். எங்கள் ஊர் சைட்லையெல்லாம் பெரும்பாலும் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. இது நல்லா இப்போ வெந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட இது ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. நாம் வந்து தண்ணி எவ்வளோ ஊற்றணும், இப்போ தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த கறியை தாளிக்கிறதுக்கு இது போல் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் இந்த மாதிரி விறகடுப்பில் சமைக்கும்போது நல்லா இருக்குங்க. அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சமைக்கிறதுக்கும் நல்லா பிடிக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், காரத்துக்காக கொஞ்சமாக வரமிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரெண்டே வரமிளகா சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக மசாலா வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, குழம்புக்கு போக மீதி கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள் அதெல்லாம் அந்த மசாலாவை ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக இதுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம சிக்கனை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஏற்கனவே போட்டோம்ல குட்டி குட்டி முட்டைகள், அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இல்லைன்னா கிளறும் போது நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டுறலாம். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கும் கடைசியாக வந்து மல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்துட்டு இந்த அடுப்புலேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் அந்த மசாலா சிக்கன் இதெல்லாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா வரும். ஒரு பத்து நிமிஷம் போல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சூப்பராக நாட்டுக்கோழி கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக வந்து சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம மீன் குழம்பு வச்சோம் இல்லையா, அதில் ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் மீன் வந்து மிச்சம் இருந் எடுத்து வச்சாச்சு. அதாவது இந்த மாதிரி தோசைக்கல் மீன் அப்படின்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் இப்போ வந்துட்டு தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிட்ருக்குது. சூடான தோசைக்கல்ல நம்ம வந்து மசாலா தடவுன மீனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டே ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா மீனை வச்சுட்டு மேலேயும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. இது எண்ணெயில் பொரிக்கிறத விட ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவி, அது வந்து என்னோடய ஸ்டைல். அது ஒரு ஒருத்தர் வந்து இப்படியெல்லாம் கருவேப்பிலையெல்லாம் தூவ மாட்டாங்க. இருந்தாலும் வந்து எனக்கு பிடிக்கும் அந்த கருவேப்பிலையோட வாசனை நல்லா இருக்குங்க. சின்ன சின்னதாக வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்துட்டு இந்த மீன் சாப்பிடும்போது சேர்த்துக்கிட்டு இந்த கருவேப்பிலையும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை வந்துட்டு அப்படியே ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு வெந்துச்சு அப்படின்னா நம்மளோட மீன் வறுவலும் ரெடி ஆயிரும். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல். நான் வந்து சாப்பாடு வந்து குக்கரில் வச்சுட்டேங்க. இது வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது செய்யறதுக்கே வந்துட்டு மத்தியானம் பன்னெண்டு மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. பத்து மணிக்கு ஆரம்பித்தது பன்னெண்டு மணி பக்கம் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு சாப்பாடும் வந்து இதுலேயே வைக்கணும் அப்படின்னா வந்து ரொம்ப லேட் ஆயிரும்ன்ட்டு குக்கரில் வச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் இவ்வளோ தான். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.